வணக்கம் நான் உங்க ஆஷா பேசுறேன் இன்னைக்கு என்னோட வீடியோ வந்து கண்டிப்பா ஒரு சென்சேஷன் ஒரு வைரலா இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா நம்ம சாதாரணமா டெய்லி சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு முட்டையை பத்தி தான் நான் பேச போறேன் முட்டையை பத்தி என்ன பேச போறாங்கன்னு நீங்க யோசிப்பீங்க கண்டிப்பா இதை சாப்பிட்டுட்டு இருக்கிற எல்லாரும் இது வரைக்கும் செஞ்ச எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துச்சேன் அப்படின்னு ஒரு நிமிஷமாச்சு ஃபீல் பண்ணிங்க ஆக்சுவலி கிராமங்களில் ஊர்களெல்லாம் இப்போ சிட்டியில் டவுனில் கூட ஒரு பொங்கலை பிள்ளை வயசுக்கு வந்தால் பச்சை முட்டை குடிக்க வைக்கிறாங்க நிறைய பசங்களை பார்த்தா ஜிம் போகிறவங்க டெய்லி பச்சை முட்டை குடிக்கிறாங்க அதே மாதிரி நிறைய வீடுகளில் சின்ன பசங்க அஞ்சு வயசு பத்து வயசு பசங்களை கூட இம்யூனிட்டி இல்லை ப்ரைமரி காம்ப்ளெக்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொண்ணூறு நாள் பாலில் முட்டை ஆற்றி கொடுத்துன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க ஆக்சுவலி எங்கள் வீட்டு பக்கத்துல ஒரு பையன் வந்து ஃபைவ் இயர்ஸ் தான் அவனுக்கு ப்ரைமரி காம்ப்ளெக்ஸ் இருந்தது அவங்க அம்மா வந்து டெய்லி காலையில நைன்டி டேஸ்க்கு பச்சை முட்டை அந்த மாதிரி பாலில் ஆற்றி கொடுக்குறேன்னு சொன்னாங்க நான் சொன்னேன் நீங்க அந்த மாதிரி ஆத்தி கொடுக்காதீங்க அந்த மாதிரி ஆத்தி கொடுக்க கூடாது குழந்தைக்காது நல்லதுல ஹெல்த் வைஸ் ஒத்துக்காது அவங்க அதை என்னை கேட்கவே இல்லை ஆக்சுவலி பச்சை முட்டையில என்ன இருக்கு அப்படின்னா என்ன சொன்ன முட்டையில வந்து அந்த வெள்ளைக்குருல அவிடன்னு ஒரு சத்து பொருள் இருக்கு சரிங்களா அந்த அவிடன்ற சத்து பொருள் வந்து நம்ம பச்சையா குடிக்கும் போது நம்ம வயிற்றுல இருக்கிற பயோட்டின் அப்படின்ற சத்து பொருளோட சேரும் பயோட்டின்றது என்னதுன்னா விட்டமின் பி விட்டமின் ஏ பி அதெல்லாம் சொல்றோம்ல சிஜி எல்லாம் அந்த விட்டமின் பியோட சப்டெக்ட் தான் பயோட்டின் அது நம்ம உயிர் வாழ ரொம்ப முக்கியம் அந்த பச்சை மண்ணை நம்ம குடிக்கும் போது இந்த விட்டமின் பயோட்டினோட இது சேரும் போது இந்த அவடு சேரும் போது நம்மளுடைய நுரையீரலோடைய பேரன் லங் பேரன்கிமா நிரந்தரமா சுருங்கிரும் அதை வந்து நம்ம சென்சிட்டிவிட்டின்னு சொல்லுவோம் அலர்ஜி அலர்ஜிக்கான முதல் சென்சிட்டிவிட்டி அந்த தூண்டுதல் வந்து அப்பதான் நடக்குது அதுக்கப்புறம் அவங்க வந்து எப்ப எக் சாப்பிட்டாலும் முட்டை அவிச்சோ இல்ல எக் எனி ஃபார்ம் கேக்காவோ இல்ல எக் ஃப்ரைட் ரைஸ் எக் நூடுல்ஸ் முட்டை கலந்து எந்த சாப்பாடு சாப்பிடும் போதும் அவங்களுக்கு அந்த சென்சிட்டிவிட்டி அனஃபலாக்சஸ் ஆக ஆரம்பிக்கும் அனஃபலாக்டிக்னா என்னன்னா ஒரு தடவை ஒரு சாப்பாடு பொருளுக்கு நம்மளுக்கு ஒத்துக்கல நம்ம உடம்பு ஒவ்வாமை வந்துச்சுன்னா அடுத்த தடவை அந்த சாப்பாடு நம்ம சாப்பிடும் போது நம்ம உடம்புல சீரியஸான ரியாக்ஷன்ஸ் ஆகும் உயிர் அளவுக்கு வரைக்கும் ஏன்னா இவ்வளவு சொல்றேன்னா அந்த பையனுக்கு அதமா கொடுத்த உடனே அவனுக்கு வந்து உடம்புக்கு முடியாமல் போச்சு நிறைய இன்வெஸ்டிகேஷன்ஸ்லாம் பண்ணாங்க அப்புறம் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ணாங்க பண்ணப்ப அந்த பையனுக்கு வந்து ஆஹ் மூச்சுக்கன்று இருக்குன்னு ஆக்சிஜன் வச்சாங்க ஆக்சிஜன் வச்ச அப்ப வென்டிலேட்டர்ல போயிட்டாம நூறு பர்சன்ட் ஆக்சிஜன் வச்சும் நுரையீரல் நுரையீரல் ஏன் வேலை பார்க்கலன்னு தெரியல அப்படின்னு அந்த பையன் இறந்ததுக்கு அப்புறம் அவங்க கொடுத்த ரிப்போர்ட் அவனுக்கு டிபி நெகட்டிவ் எல்லா வியாதியும் நெகட்டிவ் எந்த வியாதியும் இல்ல ஆனா அவன் எல்லாம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு இது எவ்வளவு ஒரு சீரியஸான விஷயம் இந்த வீடியோ இருக்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க முட்டை இருக்கிறதுலேயே எந்த டாக்டரோ டிவியில கூட எக் டெய்லி சாப்பிடுங்க நம்ம அரசாங்கம் சொல்றாங்க யாரும் பச்சை முட்டை குடிங்கன்னு சொல்லல சரிங்களா எந்த ஒரு டாக்டரோ எந்த ஒரு எஜுகேட்டட் பர்சன்ஸ் வந்து பச்சை முட்டை குடிங்க நல்லது நம்ம உடம்புக்கு சொல்றதே இல்லை ஆனா நீங்க வந்து பச்சை முட்டை குடிச்சிட்டு நாங்க வந்து எங்க தாத்தா பாட்டி தலைமுறையா பண்ணாங்க ஏன்னா எனக்கு என்னோட பாட்டி வந்து முப்பது நாள் பச்சை முட்டை குடுத்திருக்காங்க நானும் குடிச்சிருக்கேன் சரிங்களா என்னன்னா இந்த சென்சிட்டிவிட்டி அலர்ஜி வந்து ஒரு ஏஜ்க்கு அப்புறம் தான் டெவலப் ஆகும் என்ன என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் எங்கு நான் உங்க பதினஞ்சு வயசுல குடிச்சேன் அது எனக்கு நாற்பது வயசுல வருவான்னா பதினஞ்சு வயசுல நீங்க பச்சை முட்டை குடிச்சு அவடன் பைட்டனோட கம்பைன் ஆகி லங் பேரங்குடைய காத்து பைகள் சுருங்கிடுச்சுன்னா தொண்ணூறு வயசுல முட்டை நீங்க அமைச்சு சாப்பிட்டாலும் அந்த சென்சிட்டிவிட்டி ஸ்டுமுலேட் ஆகும் என்னோட கருத்து என்னன்னா வாழ்நாள் முழுக்க நீங்க உயிரோடு இருக்கிற காலம் வரைக்கும் இந்த அலர்ஜி நீங்க ஒன்ஸ் ஆயிட்டீங்கன்னா அலர்ஜி தான் தயவு செஞ்சு நான் பதிமூணு தான் பச்சை முட்டை குடிச்சேன் நான் அப்ப இப்போ எனக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு நான் முட்டை சாப்பிடலாம் நினைக்காதீங்க இந்த வீடியோ பாத்துட்டு இருக்க எல்லாரும் லைஃப்ல எப்பயாவது பச்சை முட்டை குடிச்சிருந்தீங்கன்னா நீங்க இனி எங்கு சாப்பிடுறதும் ஒரு பாம்போட விஷயமும் சமம் ஒரு ஆஹ் கூட்டம் நெரிசலான இடம் காற்றோட்டம் இல்லாத இடத்துல இருந்தா படப்படப்பா இருக்குது மூச்சு லேடிஸ் சொல்லுவாங்க டைட்டான பிளவுஸ் போட்டுக்கிட்டா கூட மூச்சு வாங்குது பெருமூச்சு வாங்குது நான் வந்து லூஸ் பண்ணிப்பேன் பசங்கனா கோய பட்டன் போட்டுக்க முடியல ஒரு மாடி ஏறி இருந்தா மூச்சு வாங்குது சைக்கிள் ஓட்டுனா மூச்சு வாங்குது ஏன் ஒரு நடந்துட்டே ஃபோன் பேசுனா ஏன் இவ்வளவு மூச்சு வாங்குறதுன்னு ஆப்போசிட்ல இருக்கவங்க கேக்குறாங்க அதே மாதிரி கொஞ்சம் சாப்டா வயிறு நிறைஞ்சுக்குது நெஞ்சு கழிக்குது எது கலிக்கிது ரொம்ப காமன் எக் அலர்ஜி எனக்கு இருக்கு அப்படின்னா நீங்க பச்சை முட்டை குடிச்சிருக்கீங்க இன்னைக்கு எக் அலர்ஜி இருக்கா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து ஒரு பத்து நாள் முட்டை சாப்பிடுங்க கண்ணை அரிக்க ஆரம்பிக்கும் எக் அலர்ஜி ஃபர்ஸ்ட் சென்சிட்டிவிட்டி நிறைய பேர் கண்ணை தேய் தேய் தேய்ச்சி கண்ணி மேல இருக்கு ஐ லேஷஸ்லாம் கொட்டி போய் வருவாங்க நம்ம மூச்சு உள்ள இழுத்துட்டோமா மூச்சு வெளியே விட்டுமான்னு கவனிக்க மாட்டோம் ஏன்னா அது இன்வாலண்ட்ரி ஆக்ஷன் ஆனா எக் சென்சிட்டிவிட்டி அலர்ஜி இருக்கவங்க மூச்சு உள்ள இழுத்துட்டோமா வெளியே விட்டுமா இங்கேயே வந்து போற மாதிரி இருக்கு காத்து பத்துல அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அந்த ஆன் அங்கே இருக்கும் அப்படி இழுத்து விட்டாதான் அந்த மூச்சு உள்ள இங்க வைக்கும் வந்து ரீச் ஆன மாதிரி அவங்களுக்கு அந்த ஃபீலிங் இருக்கும் அதே மாதிரி கூட்டம் நெரிசலோடய காற்றோட்டம் இல்லாதத்துல தான் இருக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் டெத் வீடு ஒரு கல்யாணம் ஒரு கோயில் பூஜை ஊதுபத்தி சாம்பிராணி புகை அங்கெல்லாம் தான் அவங்களுக்கு மூச்சு நல்ல காற்று வேணும் எல்லாமே ஓப்பனாக இருக்கணும் ஏர் நிறைய வேணும்னு நினைப்பாங்க இது வந்து ஹேர் ஹங்கர்னு சொல்லுவோம் அவங்களுக்கு அந்த மாதிரி சாப்பிட்டவங்களுக்கு படத்தோடனே தூக்கம் வராது காலையில் எந்திரிக்கும் போது ரொம்ப சோர்வு இருக்கும் ஏன்னா அவங்களுக்கு அவங்க நுரையீரல் டெஸ்ட்டு நீங்கள் ஒரு பதினாலு போய் உங்களோடய லங் ஃபங்க்ஷன் டெஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களோட ஆக்ஸிஜன் சேச்சுரேஷன் வந்து ஹண்ட்ரடுக்கு செவன்ட்டி அது கம்மியாக தான் இருக்கும் அவங்க உடனே நம்மளுக்கு வீசிங் இருக்குன்னு நினச்சிட்டு ரோட்டா கேப்ஸ் இன்ஹேலா பப்ஸு ஏதோ ஒன்று அந்த மாதிரி எடுக்காம இந்த சென்சிட்டிவிட்டி இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த அலர்ஜி இருக்கவங்க வந்து ரொம்ப டயர்டாயிருவாங்க ஏன்னா அவங்களுக்கு செல்ஸ் மசில் டிஷ்யூஸ்க்கு ஆக்சிஜன் சேச்சுரேஷன் இருக்காது நான் இப்போ என்னோட பேஷண்ட்ஸ்லாம் என்ன சொல்வேன்னா டெய்லி பத்து பலூன் ஊதுனேன் ஏன்னா அவங்களால ஊத முடியாது டம் கட்டி ஊத முடியாது அது ஊத ஊத லங்க் எக்ஸ்பேண்ட் ஆகும் ஸோ லங் எக்ஸசைஸ் சொல்லி தரேன் ப்ளீதிங் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துட்டு அவங்கள பலூன் ஊத சொல்லிட்டு அதுக்கப்புறமா ட்ரீட்மெண்ட் கண்டினியூ பண்ணுவாங்க அழகாக இது கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணிடலாம் இது கியூரபிள் ஆனால் இது எதனால தெரிஞ்சுக்காம ஈஸ்டோபில்ஸ் கூட இருக்கு அப்சர்வ் ஈஸ்ரோபிஸ் கூட இருக்குது மூக்கு தண்டு வளைஞ்சிருக்கு மூக்கில் செத வளைஞ்சிருக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்குது தும்மல் இருக்குது அப்படின்னு ட்ரீட்மெண்ட் எடுக்க நூறில் தொண்ணூத்தொம்பது பேர் டஸ்டாலஜி தம்மல் வீசிங் அப்புறம் இந்த சென்சிட்டிவிட்டி இது எல்லாமே symptoms ஓட சொல்றீங்க இல்லையா கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு ஒவ்வொருத்தங்களுக்கும் நான் சொல்ற சிம்டம்ஸ் இருக்கான்னு கோரிலேட் பண்ணி பாருங்க முட்டை இருக்கதிலேயே ஒரு ஒரு சப்ஸ்டன்ஸ் நிறைய பசங்க முட்டை சாப்பிட்டு ரெண்டு நாளைக்கு முட்டை தோசை ஒரு வீட்ல பாருங்க வாரத்துக்கு 4 5 ட்ரே எக்குவாங்கன்னு பெருமையா சொல்வாங்க முட்டை அந்த ட்ரேல வெச்சு வெச்சு ஏக்கு நிறைய சாப்பிட்டனால என்ன ஆகும்னா அவங்களுக்கு லைப் போவான்னு கொழுப்பு கட்டி வரும் உடம்பு ஃபுல்லா நான் இப்ப முட்டை சாப்பிடறது இல்லை நான் பத்து வயசுல முட்டை சாப்பிட்டேன்னா கூட எனக்கு வரும் சரிங்களா கொழுப்பு கட்டிகள் உடம்பு லைஃபோமா கொழுப்பு கட்டி வரும் அதே மாதிரி ரொம்ப சின்ன பசங்க அஞ்சு வயசுல பத்து வயசு உள்ள பசங்களுக்கு முட்டையா கொடுத்து ஆம்பளை பசங்களுக்கு கைனகான்னு சொல்லுவோம் பெண்கள் போல மார்பக வளர்ச்சி ஆம்பளை பசங்களுக்கு ரொம்ப காமனா இருக்கு ஹார்மோன் ஸ்ட்ரெஸ் பண்ணா கம்ப்ளீட்டா நார்மலா இருக்கும் அவன் ஆம்பளை பையன் தான் ஆனா ஏன் அவனுக்கு ஒரு செஸ் டெவலப்மெண்ட் இருக்குன்னு பார்த்தா பிகாஸ் ஆஃப் எக் அலர்ஜி எக் வந்து அவ்வளவு ஒரு நாளைக்கு நாலு முட்டை அஞ்சு முட்டை எடுக்கிறது ஃபாரினில் இருக்கவங்க வந்து சாப்பாடுக்கார் வழியே இல்லாமல் முட்டையை போட்டு டக்குன்னு சாப்பிட்டுக்கிறது எந்த உலகத்தில் எந்த மூலையில் இருக்கிற தமிழராக இருந்தாலும் தயவு செஞ்சு நீங்கள் காய்கறிகள் பழங்கள் சாப்பிடுங்க எக்கு மட்டும் எடுத்துக்காதுங்க அதுக்கு மட்டன் ஃபிஷ் நண்டு ப்ரான் எல்லாமே எடுக்கலாம் பட் டூ மச் ஆஃப் எக் இஸ் குட் ஃபார் நாட் குட் ஃபார் ஹெல்த் அதே மாதிரி பொம்பளை பிள்ளைங்களும் நிறைய எக் சாப்பிட்றதுனால சீக்கிரமாக குண்டாயிட்டு வெயிட் போட்டு அந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்குது எக்கை பற்றி பேசுனோன்னா கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ பத்தாது பட் இனிமே இந்த வீடியோ இருக்கிற கிராமங்கள்லயோ சிட்டிலேயோ ஒவ்வொரு மூலையில் இருக்கிற உலகத்தில் உள்ள ஒரு மூலையில் இருக்கவங்க கூட இனி என் பிள்ளை வயசுக்கு வந்தா நான் பச்சை முட்டை குடிக்க வைக்க மாட்டேன் பச்சை முட்டை குடிக்கிறதும் விஷம் கொடுக்கறதும் ஒன்று அது என் குழந்தையோட எதிர்காலம் வாழ்நாளையே பாதிக்கும் நான் இனி முட்டை குடுக்க மாட்டேன்னு ஒரு சத்தியம் பண்ணீங்கன்னா அது எனக்கு உலகத்திலேயே பெஸ்ட் அவார்டாக இருக்கும் இந்த அவார்டு இதை விட எதுவுமே இருக்காது இந்த வீடியோ எல்லாரும் வயசுக்கு வந்தா பொம்பளை பிள்ளைங்களுக்கு பச்சை முட்டை கொடுக்காதீங்க பசங்களும் சரி பெரிய ஆட்களும் சரி ஜிம் போடணும் எது பண்ணணும் பச்சை முட்டை கொடுக்காதீங்க தயவு செஞ்சு அவிச்சு சாப்பிடணும் அவிச்சு சாப்பிடுறதும் அளவுக்கு மீறி சாப்பிடும் போது உடம்புல கொழுப்பு கட்டிகளோ இல்ல நிறைய பல உபாதைகள் வரும் தயவு செஞ்சு இந்த மாதிரி எது சிம்டம்ஸ் நான் சொன்ன மாதிரி இருக்கிற சிம்டம்ஸ் இருந்தால் நீங்கள் உடனே உங்கள் அருகாமையில் உள்ள டாக்டர்கிட்ட போயிட்டு உங்களுக்கான லங்க் எக்ஸசைஸ் பலூன் ஊதுது ஒருவேளை இந்த மாதிரி அலர்ஜி சென்சிட்டிவிட்டி இருந்து நீங்கள் இவ்வளோ நாள் ஒரு இஎன்டி டாக்டர் அப்படியே பார்த்துட்டு இருந்தால் அவங்கக்கிட்ட இந்த எக் அலர்ஜிக்கு ஸ்கின் பிரிக் டெஸ்ட்டு எல்லாமே இருக்குது இன்வெஸ்டிகேஷன்ஸ் நீங்கள் அதை பார்த்துட்டு அதை சரி பண்ணிக்கோங்க சரி நான் சாப்பிட்டுட்டேன் இவ்வளோ நாள் இனிமே நான் என்ன பண்ணுன்னா இனிமேல் முட்டையை வாழ்நாள் தொடாதீங்க முட்டை ஒன்றும் சாப்பிடாதனால உங்களுக்கு இந்த அலர்ஜி திருப்பி ஸ்டிமுலேட் ஆகுது சரிங்களா நீங்கள் பலூன் ஊதி மூச்சு பேசி பண்ணி உங்கள் லங்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம் நன்றி